அதுதாங்க எனக்கே டவுட்டா இருக்கு. எப்ப நாயை வச்சு எப்படிப்பா இவ்வளவு எமோஷன்லாம் கனெக்ட் பண்ணீங்கன்ட்டு. ஏன்னா அந்த நாய் அழுவுது, சிரிக்குது, அப்படியே பரிதாபமா படுத்துட்டுலாம் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏன்னா மனுஷங்களை வச்சு வேலை வாங்க முடியாது, நாயை வச்சு ரொம்ப சூப்பரா வேலை வாங்கியிருக்காங்க.
இப்போ அந்த நாய் வந்து சாட்சி சொல்லுதுன்றாங்க, அது வந்து ஏத்துக்க முடியற மாதிரி இருக்குங்களா?
இல்ல அந்த இடத்துல இது வரைக்கும் நான் பார்க்காத விஷயம்னா, அந்த நாய் வந்து ஆஹ், அது பேசுறதெல்லாம் வந்து புதுசா ஒரு ஏஐ மூலியமா நம்மளுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்றாங்க. அது நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் எப்படி ஒர்க் ஆயிருக்கு?
மியூசிக் எல்லாமே நல்லா இருக்குங்க. நடுவுல ஒரு ரெண்டு மூணு இடத்துல எல்லாம் டைலாக் இருக்கு. அதுல ஸ்ட்ராங்கா இருக்க எனக்கு தெரிஞ்ச டைலாக்னா, நான் எப்பெல்லாம் பேனிக் ஆவேனோ அப்பெல்லாம் லைட்டா டானிக் போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி ரெண்டு மூணு டைலாக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. காமெடி ட்ரை பண்ணியிருக்காங்க. காமெடி அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல, பட் நல்லா இருக்கு.
ஏதாவது மெசேஜ் சொல்றாங்க?
அதுதான் சொன்னேனே, குடிச்சிட்டு யாரும் வண்டி ஓட்டக்கூடாது, அஹ் இந்த மாதிரி டெத் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம ஆளுங்க அதை யாருமே கணக்குல வச்சுக்க மாட்டாங்க. நாளைக்கு கலெக்ஷன் எவ்வளவு வருது, தீபாவளி அன்று இவ்வளவு கலெக்ஷன் ஆச்சு அப்படின்ட்டு ஹெட்லைன்ஸ்ல போடுவாங்க. அது மட்டும் தான் வரும். குடிச்சிட்டு ஓட்டாதன்றது எங்கேயுமே வராது. பேருக்கு வேணா இந்த மாதிரி செவுத்துல எழுதி வச்சுட்டு போலாம், அவ்வளவுதான்.
எஸ்எஸ்சியோட ஆக்டிங் இருக்கு, அவரோட
அவரு டைரக்ஷன், ஆக்டிங் எல்லாத்துலயும் வந்து டாப் டக்கர். அவரை குறை சொல்ற அளவுக்கு நாங்களாம் கிடையாது. சோ அது எப்பவுமே ஆல் டைம் ஃபேவரட் தான். நல்லா இருக்கும்.
டென்னுக்கு ரேட்டிங்?
ரேட்டிங்லாம் வேணாம்.
சூப்பரா இருக்குது. அந்த லாயரோட அந்த இது இருக்கு, சூப்பரா பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஓகே. அந்த லாயரோட அந்த கனெக்டோட சூப்பரா பண்ணிருக்காரு. ஒரு ஏஜ் ஏஜெட் லாயர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. பெட்டரா இருக்கு மூவி. எல்லாரும் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் செக் பண்ணுங்க, பாருங்க, கண்டிப்பா பார்க்கணும் இந்த மூவியை. சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு தெலுங்குல இருந்து தமிழுக்கு வந்து ஒரு படம் பண்றாருன்னா அது ரொம்ப கஷ்டம். அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு, அது எல்லாரும் பாருங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா பாருங்க.
நல்லா தானே இருக்கு படம், நல்லா இருக்கு. எனக்கு என்ன பிடிச்சதுன்னா மதர் சென்டிமெண்ட் நல்லா பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் தெரியாத விஷயம் நிறைய தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. புரியல.
டாகோட எமோஷனல்
அதுதான் அதை அதுக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்கு, அதை அப்படி நம்ம புரிஞ்சிக்க முடியும்னு காமிச்சாங்க. ஆ, எல்லாமே கனெக்ட் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஒரு ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
ஒரு ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம் நாங்களும், நல்லா தான் இருந்துச்சு. எந்த ஒரு இதுவும் கிடையாது, நெகட்டிவ் எதுவும் கிடையாது. அவரு ஆல்ரெடி ஒரு லெஜண்ட், அவங்களும் ரொம்ப வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்காங்க. இந்த ஏஜுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
வேற யாரோட ஆக்டிங்
வேற காமனாக எல்லாமே எல்லாரும் எல்லாம் பெஸ்ட்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. இந்த டாக் தான் எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
நான் எயிட்டு நான் எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுவேன்.
டென்னுக்கு வந்து சினிமேட்டிக்கா கொஞ்சம் இல்லாததுனால ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம்.
எஸ் ஏ சந்திரசேகர் சார். இருபத்தி அஞ்சுல எப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி விஜய் சார் நாட்டு மக்களுக்காக எப்படியெல்லாம் நீதி வாங்கி தருவாரு அப்படின்றத அந்த கூரன் படத்தை பார்த்தாக்கா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நேத்து கூட சீமான் சார் வீட்டுல காவல்துறைக்கும் வக்கீலு இவங்களுக்கெல்லாம் சண்டை நடந்துச்சு. அந்த விஷயத்த இந்த கூரன் படத்துல வந்து ரொம்ப யதார்த்தமா பதார்த்தமா கொடுத்துருக்காங்க. காவல்துறையும் வழக்கறிஞர்களும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி, ஸோ நீங்க வந்து சண்டை போட்டுக்க கூடாது, சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா அது டைவர்ஸ் ஆயிரும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த ஹோல் டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்து. அதாவது எல்லா உயிருமே வந்து முக்கியம்தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மனுஷங்க மட்டும்தான் இல்ல, இந்த மாதிரி நாய் உள்ளமும் முக்கியம்தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. படத்தை பாருங்க.
அப்புறம் நாங்கள் அந்த படத்தை பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம், நல்லா இருக்குது படம்.
என்ன கருத்து சொல்ல வராங்க?
கருத்துனா ஒரு நாய்க்குட்டியால அந்த ஒரு இதா இருக்குது, அது எப்படி சொல்லணும்னு தெரியல. நல்லா இருக்குது எல்லாம். சார் நல்லா நடிச்சிருக்கிறாரு.
வச்சுட்டாங்க. தரமா இருக்கு, ட்விஸ்டடா இருக்கு, போர் அடிக்காம போகுது. எல்லாருமே பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாம். இதுல எது ரொம்ப சூப்பரா இருக்கு, சட்டிலா இருக்கு. ஃபேமஸ் ஆளுங்க அப்படிலாம் இல்லாம சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பரா ஆக்ட் பண்ணுவார். நல்லா இருக்கு படம். ஆமா, ரொம்ப எமோஷனலா கனெக்ட் ஆகுது. ஸோ சூப்பரா இருக்கு. ஆ, கண்டிப்பா எல்லாரும் பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாம். புரியல. இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. படம் ஆல் ஓவர் சூப்பரா இருக்கு. ஆ, சாங் சூப்பரா இருக்கு, எமோஷனலா இருக்கு, நல்லா இருக்கு. புரியல. டென்க்கு எயிட் கொடுக்கும்.